இல்லைன்னா இன்னும் அஞ்சாறு வருஷத்துல இவர் கமிட்டி மெம்பர் ஆயிருவாரு, டிசி ஆயிருவாரு. பைபிள் ஏபிசிடி தெரியாத அவர் டிசி, பைபிளை தொட மாட்டாரு, அவர் சர்ச் கவுன்சில் மெம்பர், நாங்க தான் செக்ரட்டரி. பைபிளே தெரியாது, பொறுப்பற்ற கிறிஸ்தவம். இன்றைக்கு திருச்சபை தேசத்துல வளர முடியாததற்கு காரணம் இதுதான். பைபிளே தெரியாத, வேதமே தெரியாத, கடவுளே தெரியாத கிறிஸ்தவம். உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, பைபிளை படி, தெனோவாசி தெனோவாசி, நல்ல தரோவா படி. இந்த பைபிளை படிக்க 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 உனக்கு அறிவு வளரும் தம்பி. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை பேதையை என்ன பண்ணிருமா? பேதையை உன்னை அறிவுள்ள பெண்ணா மாத்திரும், உன்னை அறிவுள்ள பையனா மாத்திரும். இத படி.